அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குரானிலே சில இடங்களை, வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை குறிப்பிடுகின்றான். அந்த இடங்களை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பைத்துல் மாமூர் என்று சொல்லக்கூடிய வானுலகிலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தை குறித்து பேசுகிறான். திருக்குரானிலே ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நான்காவது வசனத்திலே அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே மூவாயிரத்தி இருநூத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த பைத்துல் மாமூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயத்திலே தினம் தினமும் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வானவர்கள் தொழுகின்றார்கள். ஒரு முறை இந்த ஆலயத்திலே தொழுதால் மறுபடி அங்கே செல்ல மாட்டார்கள் என்றும், இது ஏழாவது வானத்திலே இருக்கக்கூடியது என்றும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக அருமை சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத்திற்காக மதீனாவிற்கு சென்றார்கள். இது அல்லாஹ் குரானிலே முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே இந்த மதீனாவினுடைய முதல் பெயர் யஸ்ரிப் என்று இருந்தது. இது அல்லாஹ் யஸ்ரிப் என்றுதான் இந்த நகரத்தை குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊருக்கு சென்றதற்கு பிறகுதான் இது மதீனா என்று பெயர் வந்தது. மதீனத்துல் நபி என்று, அதாவது நபியின் நகரம் என்று அந்த யஸ்ரிப் ஊருக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்ததாக சஃபா மர்வா, இந்த மலைக்குன்றில்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக அல்லாஹ் பகிரங்கமாக உங்களுடைய உறவுகளுக்கும் தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் நீங்கள் இந்த மார்க்கத்தை சொல்லுங்கள் என்று சொன்னபோது இந்த மலைக்கு மேல் ஏறிதான் அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபாயம் அபாயம் அபாயம், இந்த மதீனா மக்காவிற்கு அபாயம் என்று சொல்லிவிட்டு அங்கேதான் இந்த சத்தியத்தை எடுத்துச் சொன்னார்கள். இந்த மலைக்குன்று அல்லாஹ் சிறப்புக்குரிய இடமாக சொல்லி காட்டுகிறான். திருக்குரானிலே இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம். இந்த மலைக்கு ஒரு வரலாறு உண்டு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய தூதர் இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் உங்களுடைய மனைவியையும் உங்களுடைய இந்த குழந்தை இஸ்மாயிலையும் என்னுடைய கட்டளைக்கு இணங்க இந்த நகரத்திலே நீங்கள் அமர்த்திவிட்டு அவர்களை பின் பார்க்காமல் நீங்கள் வந்துவிட வேண்டும், இது உங்களுக்கான ஒரு சோதனை என்று அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சோதனையை கொடுக்கிறான். அதை போன்றே இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு மனைவியையும் அழகான அன்பு குழந்தை இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த மக்கமா நகரத்திலே காபாவிற்கு அருகிலே விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வருகின்றார்கள். அப்போது அவர்களுடைய மனைவி, இது அல்லாஹ்வினுடைய கட்டளையா என்று கேட்டபோது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொல்லிவிட்டு திரும்பாமல் வந்துவிடுகின்றார்கள். அந்த நேரத்தில்தான் அந்த பச்சிலம் குழந்தை பசியால் அழுகின்றது. தாயிற்கு ஒன்றும் புரியவில்லை. அங்குமிங்குமாக பசியை அடக்குவதற்காக ஓடோடுகின்றார்கள் அந்த தாய். அந்த நேரத்தில்தான் புகாரியிலே அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்காவது ஹதீஸாகவும் மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் இடம்பெறுகின்றது. அந்த அவ்விரண்டு மக்காவில் உள்ள இரு மலை குன்றுகளாகும். அந்த பாலைவனம் ஒரு ஊராக இருப்பதற்கு முன் முதன் முதலில் இப்ராஹிம் நபி தன்னுடைய மனைவியையும் கை குழந்தையான மகன் இஸ்மாயிலையும் இறை கட்டளையின்படி அங்கே குடியமர்த்தினார்கள். அப்போது குழந்தை தாகத்தால் தவித்தபோது இஸ்மாயிலின் தாயார் இவ்விரு மலை குன்றுகளுக்கு மீது அங்கிருந்து இங்கும் இங்கிருந்து அங்குமாக ஓடி ஏறி ஏதாவது மனித கூட்டம் செல்லுகின்றதா என்று பார்க்கின்றார்கள். அவர்களிடம் தண்ணீர் வாங்கி குழந்தையின் தாகத்தை தணிக்கலாம் என்று எண்ணுகின்றார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, அந்த நேரத்தில்தான் இஸ்மாயில் அலைஹி வஸல்லாம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு பக்கத்திலே ஒரு நீர் ஊற்று ஒன்று திடீரென்று முளைக்கின்றது. அப்போது அந்த தாயார் அவருக்கு அருகிலே வந்து அந்த தண்ணீரை அருந்துகின்றார்கள். அதுதான் இன்று நாம் மக்காவிற்கு சென்றால் அருந்தக்கூடிய ஜம்ஜம் நீர் ஊற்று என்பதை நாம் இன்றைய தினத்திலே முப்பது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய ஒரு பாலைவன தேசத்திலே இருக்கக்கூடிய ஒரு நீர் ஜம்ஜம் தண்ணீர். ஒரு பாலைவனத்திலே ஒவ்வொரு நாளும் தினம் தினமும் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான மனிதர்கள் தண்ணீர் அருந்துகின்றார்கள் ஒரு சிறிய நீரூற்றிலே. இது மட்டுமல்ல, அந்த முப்பது லட்சம் மக்களும் தன்னுடைய ஊருக்கு செல்லக்கூடிய நேரத்திலே ஐந்து லிட்டர் பத்து லிட்டர் என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய ஊருக்கு அந்த தண்ணீரை எடுத்து செல்லுகின்றார்கள். அந்த அளவிற்கு அருமை சகோதர சகோதரிகளே, அந்த தண்ணீர் இன்று வரைக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்யக்கூடியதாக பல நோய்களுக்கும் மருந்தாகவும் அந்த தண்ணீர் இருப்பதை அந்த தண்ணீர் இருப்பதை இன்றைய விஞ்ஞானிகளும் ஆய்வு செய்து ஒத்துக்கொள்கின்றார்கள். ஒரு பாலைவன தேசத்திலே இப்படிப்பட்ட மருந்துகள் நிறைந்த அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரு தண்ணீர் இருப்பதும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்பதையும் நாம் நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அருமை சகோதர சகோதரிகளே, ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய நேரத்திலே அரஃபா மைதானத்திலே நாமெல்லாம் ஒன்று கூடுவோம். அதுதான் ஹஜ்ஜின் மிக முக்கியமான ஒரு காரியம். அந்த அரஃபா மைதானத்தையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ஒரு இடமாக இரண்டாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக முஸ்தலிஃபா என்னும் அந்த திடலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு மலை குன்றின் பெயர். இதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே இரண்டாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வசனத்திலே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமாக இந்த இடத்தையும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் முதல் மனிதர் படைக்கப்பட்டவுடன் அவர் இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம்தான் காபா. மக்காவிலே இருக்கக்கூடிய இந்த காபா வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம், புனிதமிக்க ஒரு இடம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்ததாக அருமை சகோதர சகோதரிகளே, பாபில் நகரத்தை குறித்தும் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி இரண்டாவது வசனத்திலே அந்த இடமும் வரலாற்று சிறப்புக்குரிய ஒரு இடம் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்ததாக பைத்துல் முகதஸ், இது சிறப்புமிக்க ஒரு இடம், பாக்கியம் பொருந்திய ஒரு இடம் என்றும் அல்லாஹ் பதினேழாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனத்திலே அந்த பைத்துல் முகதஸை சுத்தி இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புறம் அருள்வளம் மிக்க ஒரு இடமாகவும் அல்லாஹ் ஆக்கியிருப்பதை பதினேழாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனத்திலே கூறுகின்றான். இதிலே அருமை சகோதரர்களே, வரலாற்றில் நிகழ்ந்த சில இடங்களும் வரலாற்றிலே அல்லாஹ் குறிப்பிட்ட சில பாக்கியம் நிறைந்த இடங்களையும் நாம் இப்போது பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிறைய வீடியோக்களிலே அடுத்தடுத்த சிறப்புமிக்க சம்பவங்களையும் வரலாற்று சிறப்புமிக்க சில நிகழ்வுகளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். நபிமார்களோடு நாம் இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய வரலாற்றையும் பதிவு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அதையும் அடுத்தடுத்த வீடியோக்களிலே நாம் பதிவு செய்வோம்.